Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான Ingredients ஸ்க்ரீனில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பச்சை பயிர் மசாலா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மூணு கப் பச்சை பயிர் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ பச்சை பயிர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பல்லாரி வெங்காயம், ரெண்டு தக்காளி, இது ரெண்டத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாரில் பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரெகுலராக நம்ம கிச்சனில் இருக்க பொருட்களை வச்சு ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். மழை டைமில் இல்லை ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸுக்கு இதை ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போது கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி இது ரெண்டத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து எடுத்து வச்சுருந்த மூணு கப் பச்சை பயிரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த தக்காளி வெங்காய பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இந்த பச்சை பயிர் மசாலா பயிர் சாப்பிடாதவங்களுக்கு கூட இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதை நீங்கள் நைட்டு டின்னருக்கு கூட ரெடி பண்ணி சாப்பிட்லாம். நல்லா காரசாரமாக இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். கூடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்து வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணி வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு teaspoon chilli powder. Chilli powder உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே சிக்கன் மசாலா ரெண்டு டீஸ்பூன், சாம்பார் பவுடர் ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலா நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. மசாலா பவுட்ரு சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி மசாலா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் பயருக்கு மூணு கப் வாட்டர் சேர்த்துக்கணும்.
நான் மூணு கப் பயிர் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் ஒம்பது கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு கூடவே வாஷ் பண்ணி வச்சுருந்த பயிரையும் இது கூட சேர்த்துக்கலாம். பயிரை வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பயிரை வாஷ் பண்ணிவிட்டு மட்டும் இது கூட சேர்த்துட்டு மூடி போட்டு விசில் போட்டு விட்டுடலாம். நாலு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போது நாலு விசில் அடித்து முடிச்சிருச்சு. ப்ரெஷரும் ரிலீஸ் ஆயிருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பயிர் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா கம கமன்னு டேஸ்டியான பச்சை பயிறு மசாலா ரெடி ஆகிருச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போது இது கூட பொடிசாக சாப் பண்ண மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். அடுத்து பல்லாரி வெங்காயம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மசாலாவை நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். வெளியே ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்காமல் ஈவினிங் டைம் இந்த மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ஹெல்த்தியானதும் கூட வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு சாப் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், காரா பூந்தி இது எல்லாத்தையும் மேலே தூவிட்டால் சாப்பிட ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.